மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வாழ்த்துக்களோடு எங்களுடைய வாழ்த்துக்களையும் பள்ளியில் படிக்கக்கூடிய ஏறத்தாழ தமிழ்நாட்டில் எல்லா போர்டுலையும் இருக்கின்ற கிட்டத்தட்ட 1,27,00,000 பிள்ளைகளுக்கும் முதலில் எங்களுடைய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி, நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படியும், பள்ளிக்கல்வித்துறை என்பது எப்படிப்பட்ட துறை, அந்த துறையில் ஒரு இடத்துல இருந்து மட்டும் வேலை பார்த்தா பத்தாது, தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் சுற்றி வர வேண்டும் என்கின்ற வகையில் 2022ஆம் ஆண்டு அக்டோபர் 10ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட இந்த பயணம் 234/77 என்று சொல்கின்ற அளவுக்கு 234 தொகுதிகளிலும் துறை சார்ந்து 77 வகையான காம்போனன்ட்ஸ் வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தோம். கிட்டத்தட்ட 2 வருஷம் நிறைவடைந்து இன்றைக்கி 234வது தொகுதியாக இன்றைக்கு இந்த தொகுதியில் நான் நிறைவு செய்திருக்கின்றேன். அதுவும் குழந்தைகள் தினத்தில் நான் நிறைவு செய்கிறேன்னு சொல்லும் பொழுது எனக்கு நல்ல வாய்ப்பை வழங்கியிருக்கேன் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவர்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கணும். ஏன்னா நேற்று நான் நாகைப்பட்டினம் மாவட்டத்தில் நாங்கள் ஆய்வு பண்ணியிருக்கும்போது திடீர்னு ஃபோன் பண்ணால் எல்லாம் அப்படியே அமைஞ்சிருச்சு அப்படின்னு தான் நாங்கள் சொல்லணும். நாங்கள் காலமாக நம்ம இதை பார்த்துடலாம், நீங்கள் வந்துருங்க அப்படின்னாங்க. உடனே கண்டிப்பாக கிளம்பு. இதில் இன்னொரு எனக்கு ஒரு கூடுதல் பெருமை என்னென்னா, இந்த தொகுதிக்கு நான் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறதுக்காக நான் வந்துட்டு இருக்கும்போதே மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர்கிட்ட எனக்கு தொலைபேசி தொடர்பு கொண்டு அலைபேசி மூலமாக என்னை வந்து பேசி, எந்த ஊரில் இருக்க, இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்க, எங்கே ஆய்வுங்கம்போது இப்போ தான் கொளத்தூர் தொகுதி உங்கள் தொகுதிக்கு தான் போகிறேன், நான் முடிச்சு நான் வந்து உங்களையும் பார்த்து ரிப்போர்ட் நான் கொடுக்குறேன் என்று சொன்னேன். உள்ளபடியே இந்த 234 தொகுதி பயணம் வந்து பல்வேறு விதமான ஒரு அனுபவத்தை எனக்கு வழங்கியிருக்கின்றது துறை சார்ந்து. இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் போட்டி போகிறோம். இன்றைக்கி கூட பார்த்திங்கன்னா நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் இன்றைக்கி பேப்பரில் கூட பார்த்தா கிட்டத்தட்ட 1476 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வந்து கட்டடங்கள் குடியிருப்பு கொடுக்குறாங்க. அது ஏன்னா ரோடை வைடன் பண்ண போனால் அவங்களுக்கும் நம்ம கொடுக்கணுங்கிறதுக்கான அறிவிப்புலாம் பார்க்கும்போது இன்றைக்கி ஒட்டுமொத்தமாக இந்த திராவிட மாடல் அரசு இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு எவ்வளோ முக்கியத்துவம் தருகின்றது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக எங்களை பொறுத்த வரைக்கும் பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டம் என்கிற வகையில் 5 வருஷத்தில் 7500 கோடி ரூபாய் 2022 அறிவிப்பு, 5 வருடங்களில் 2026 2027 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 7500 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 18,000 வகுப்பறைகள். அந்த வகுப்பறையில் பார்த்தீங்கன்னா not only வகுப்பறை, காம்பவுண்ட் சுவர், கழிவறை கட்டுறது, ஆய்வகம் கட்டுறது என்று எல்லாமே அடங்கியிருக்கின்றது. இதில் நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணியிருக்க மட்டும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 14,109 வகுப்பறைகள், அது சார்ந்து பிறகு லேப்ஸ், அப்புறம் சுற்றுச்சுவர் இத்தனை மீட்டர் வேணும், எல்லாமே நாங்கள் பார்த்துட்ருக்கோம். இது வரைக்கும் 7,756 வகுப்பறைகள் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் 6,353 வகுப்பறைகள் இன்றைக்கு கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. இதெல்லாம் ஆன்கோயிங் ப்ராசஸ், இதெல்லாம் போய்கொண்டே இருக்கின்றது. கிட்டத்தட்ட இது வரைக்கும் 2,467 கோடி ரூபாய் இது கண்டு செலவு செய்திருக்கின்றோம். ஸோ எங்கள் 7,500 கோடியில் கிட்டத்தட்ட ஒரு பாதியை கடந்து நாங்கள் இன்றைக்கி வந்துக்கிட்டு இருக்கிறோம் என்று நாங்கள் சொல்ல வேண்டும். இதெல்லாம் இது எப்படி சாத்தியம் என்று சொன்னால் தொடர் கண்காணிப்பு, என்ன நடந்துட்டு இருக்குது, எத்தனை பில்டிங் போயிருக்கு, நடந்து முடிஞ்ச ரிவ்யூ மீட்டிங் கூட முதலமைச்சர் வந்து எவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எவ்வளோ திறந்து எவ்வளோ நம்ம கட்டியிருக்கோம். அந்த ரிவ்யூ மீட்டிங் நடக்கிற அன்றைக்கி காலம்பரை கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 754 வகுப்பறைகளை திறந்து வச்சுட்டு தான் ரிவ்யூ மீட்டிங்கே அவர் வராரு. இப்படி போட்டி போட்டு கூட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பார்க்கும்பொழுது இது ஒரு பெரிய மனநிறைவு. இன்றைக்கி இந்த GKM காலனியில் வந்து வரும்பொழுது அந்த பள்ளிக்கூடத்தில் அந்த ஹெச்எம்ஸ் இன்னும் எங்களுக்கு எக்ஸ்ட்ரா 2 பில்டிங்ஸ் தேவைப்படுது. ஏன்னா அரசு பள்ளியை நோக்கி நிறைய பேர் வரும்போது ஸ்ட்ரென்த்து ஜாஸ்தியாக எங்களுக்கு தேவை என்று சொன்னார்கள். அதை நான் முடிச்சுட்டு சரி கிளம்பலாங்கும் போது நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் நான் சேகர்பாபு இன்னொரு இது இருக்குது வந்து போய் பாருங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கி இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. அவ்வளோ பெருமையாக இருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக 4.23 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வந்து நான் எந்த ஸ்கூலுக்கு வந்திருக்கேனே எனக்கு தெரியல, எனக்கு இப்போ எந்த ஊரில் இருக்கேன்னு கூட எனக்கு தெரியல. அந்த அளவிற்கு இந்த கட்டடங்கள் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து அவர் செஞ்சிருக்கார், பார்த்து பார்த்து செதுக்கி இருக்காருன்னு தான் நான் சொல்ல முடியும் நான். ஏன்னா இது தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய சிஷ்யன்னா சும்மா கிடையாதுல்ல. அது ஏதாச்சும் இந்த மாதிரியான ஒரு வெறுமனே வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அங்கே ஒரு சாட்சி ஒரு காட்சி இருக்கணும் இல்லையா? இன்றைக்கி அதை நாங்கள் பார்த்துருக்கோம். நாங்கள் சொல்லபடியே பெருமையாக இருக்கின்றது. இது போன்று தான் தமிழ்நாடு முழுவதும் கொண்டு வர வேண்டும் என்கிற ஒரு ஆசை. தொடர்ந்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய இந்த முயற்சி, அவருடைய தீவிர உழைப்பின் காரணமாக தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரோம். இந்த 234 தொகுதிக்கான ரிப்போர்ட் நாங்கள் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி செய்த ஆய்வு முதற்கண்டு இதை நம்முடைய மாண்புமிகு மாவட்டத்துடைய அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அண்ணன் மூலமாக மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தேதி வாங்கி அது ஒரு நல்ல நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில் என்னோட ரிப்போர்ட்டை நான் முழுமையாக நான் சமர்ப்பிப்பேன் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
சார், தொகுதி முழுமையாக
234 தொகுதியில் ஆய்வு பண்ணிருக்கீங்க. வரக்கூடிய நாட்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம்? கட்டமைப்பு ரீதியாகவும் சரி.
கட்டமைப்புன்னா not only infrastructure, even teachers எங்களுக்கு தேவைப்படுது. வருகின்ற இந்த ஸ்ட்ரென்த் அதிகமாக அதிகமாக எவ்ரி ஆகஸ்ட் 1ஆம் தேதி ஸ்டாஃப் ஃபிக்சேஷன் நடக்கும்போது இத்தனை பிள்ளைங்க சேர்ந்துருக்காங்க, அப்போ இத்தனை இத்தனைக்கு ஒரு டீச்சர் வேணுங்கும்போது இன்றைக்கி அதையும் எடுத்துருக்கோம். உங்களுக்கே தெரியும், இப்போ பிடி டீச்சர்ஸ் எக்ஸாம் முடிஞ்சு மிக விரைவாக கிட்டத்தட்ட 3192 டீச்சர்ஸ்க்கு நாங்கள் வந்து பணியாணை நாங்கள் வழங்க இருக்கின்றோம். தமிழ்நாடு முதலமைச்சர் சட்டமன்றத்தில் சொன்னது போல் 2026க்குள்ளார 19,000 ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இப்போ பாலிடெக்னிக் டீச்சர்ஸ் எல்லாம் சேர்ந்து 19,000 பேர் நாங்கள் எடுக்க போகிறோம் என்று சொல்லியிருக்கோம். அதில் இப்போ ஒரு 3000 பேர் இன்றைக்கி நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம். நாங்கள் இப்படி தொடர்ந்து அனைத்தையும் செய்கிற அந்த பணியை நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கோம்.
சார், தருமபுரி ராமியம்பட்டி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பாலாஜிங்கிற ஆசிரியர் வந்து அவருடைய நண்பரை வைத்து பள்ளியில் வகுப்பு நடத்தியிருக்காரு. அவருக்கு மேலே நடவடிக்கை எடுத்திருக்கோம். அதே போல் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு பள்ளிகளில் 10,000க்கும் மேற்பட்ட போலி ஆசிரியர்கள் சோசியல் மீடியாவில் வைரல் ஆயிருக்கு.
அது வந்து தேவையில்லாத அதை பார்த்தேன், சோஷியல் மீடியா பார்த்தேன் நானும். அது உண்மை இல்லை. நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்க, பள்ளிக்கல்வித்துறை சார்பாக நம்ம பெரிய மறுப்பை நாங்கள் தெரிவிச்சிருக்கோம் நாங்கள். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு வேலையை விட்டு நீ இந்த வேலையை நீ கிளாஸ் நீ இடம் வந்து ரெண்டு போகிற இந்த டீச்சர்ஸ் யாராக இருந்தாலும் அதை கண்காணித்து நான் ஆக்ஷன் எடுக்கணும். ஆக்ஷன் எடுத்ததுக்கு பிறகு நாங்கள் வந்து ஒவ்வொரு சிஓஸ், டிஓஸ், பிஓஸ் இன்ஸ்பெக்ஷன் பண்ண சொன்னோம். அந்த இன்ஸ்பெக்ஷனில் இது மாதிரியான வேறு எந்த செய்தியும் இல்லை. இது தேவையில்லாமல் அந்த 10,000 பேர் இவங்களாவே கிளப்பி விட்ருக்காங்கன்னு நான் சொல்லுவேன்.
சென்னையில பல அரசு பள்ளிகள் வந்து சேதமடைந்திருக்கு. ஒரே ஸ்கூல்ல ஒரே வகுப்பறையில 100 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிற அளவுக்கு சுச்சுவேஷன் இருக்கு. இதை வந்து அரசு நடவடிக்கை எடுக்குமான்னு தமிழிசை ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்கா?
இல்லை சரி, இப்போ ஸ்ட்ரக்சர்ஸை பற்றி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நம்மளை நோக்கி இப்போ ஏற்கனவே இருக்கிற அந்த ஸ்ட்ரக்சர் இப்போ நம்மளை நோக்கி அதிகப்படியான நம்முடைய மாணவ செல்வங்கள் வரும்போது தேவையான வகுப்பறை கட்டித்தர வேண்டியது எங்களுடைய கடமை தான். அதுக்கு தகுந்தாப்புல டீச்சர்ஸ் கொடுக்க வேண்டியதும் எங்களுடைய கடமை தான். இப்போ நாங்கள் சொன்ன மாதிரி ஃபேஸ்டு மேனரில் இது வரைக்கும் காமராஜர் காலத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா யாருமே புதுசாக கட்டடத்தை கட்டுறதை பற்றி நினச்சி கூட பார்க்கல. 2011 2021 ஆட்சியில் நீங்கள் எத்தனை கட்டடம் கட்டினாங்க வந்து கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கள். நீங்கள் இன்றைக்கி நாங்கள் 7,500 கோடி ரூபாய் ஒரு நிதி ஒதுக்கிட்டு இருக்கோம். அதுவும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்குன்னு ஒதுக்கி இருக்கிறது வெரி ஃபஸ்ட் டைம். உங்களுக்கே தெரியும், நம்ம சட்டமன்ற வரலாற்றில் இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு பள்ளி கல்வித்துறைக்கு தான் 44,042 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சுருக்கோம். சொல்லப்போனால் நாங்கள் தான் தனி பட்ஜெட்டே போடணும். வேளாண் துறையை காட்டில் நாங்கள் தான் அதிகமே நாங்கள். ஸோ இன்றைக்கி இதை பார்த்து பார்த்து எவ்வளோ முக்கியத்துவம் தருகிறார் முதலமைச்சர் என்பதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். நம்ம தெரியாமல் நடிக்கிறாங்களான்னு தெரியல.
வரக்கூடிய நாட்கள்ல கல்வித்துறைக்கு தனி பட்ஜெட் எதிர்பார்க்கலாமா?
வந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நன்றி.
சார், திருச்செந்தூர்ல உடற்கல்வி ஆசிரியர் மூலமா ஒரு பொண்ணுக்கு பாலியல் தொல்லை ஏற்பட்டிருக்கு. பேரண்ட்ஸ் எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸ் நம்பி தான் சார் அனுப்புறாங்க ஸ்கூலுக்கு. என்ன ஆக்ஷன் எடுக்கிறோம் சார்? நம்ம ஏதாவது உளவியல் ரீதியான ஆலோசனை ஏதாவது கொடுக்க இருக்கிறோமா?
அப்போ 2 நாளைக்கு முன்னாடியே நான் பள்ளிக்கல்வித்துறை சார்பாக இப்போ அறிக்கையை நீங்கள் பார்க்கலன்னு என்னன்னு தெரியல. 2 நாளைக்கு முன்னாடியே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது சார்ந்து ஒரு குழு கண்டிப்பாக அமைக்கப்படும். இது தனியார் பள்ளியில் நடந்தாலும் சரி, அரசு பள்ளி எதாக இருந்தாலும் சரி, எல்லாமே எங்கள் பிள்ளைங்க தான். இதுக்கண்டு தனியாக குழு அமைக்கப்பட்டதிலிருந்து 10 பேர் பிள்ளைங்க போகும்போது கண்டிப்பாக ஒரு ஆசிரியை கூட போகணும்னு சொல்லியிருக்கோம். போகும்போது பெற்றவர்களுடைய பர்மிஷன் அண்ட் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய பர்மிஷன் வாங்கிட்டு தான் வெளியில் ஒரு விளையாட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதா இருந்தாலும் இருக்கணும்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். நாங்கள் இப்படி ஒவ்வொன்றையும் அதை சார்ந்திருக்கின்ற 14417 ஆக இருந்தாலும் சரி, 1098 ஆக இருந்தாலும் சரி, பிள்ளைகள் பதஷ்டப்படாமல் பயப்படாமல் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சந்தேகம்னா அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்குன்னே ஒரு கால் சென்டர் மாதிரி 24/7 நாங்கள் தனியாக டீம் போட்டே நாங்கள் வச்சுருக்கோம். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. நீங்கள் சொல்லுகின்ற உங்களுடைய தகவலை வந்து எந்த அளவுக்கு ரகசியம் காக்கப்படுமோ அதுவும் நாங்கள் சொல்லியிருக்கோம். நாங்கள் இப்படி இது போன்ற ஒரு பிரச்சனைகள் வரும்பொழுது மட்டுமல்ல, இதுக்கு முன்பு இருந்தே இந்த 14417 ஆக இருந்தாலும் சரி, 1098 நாங்கள் வந்து ஒவ்வொரு புக்லையும் பார்த்தீங்கன்னா அது தனியாக பிரிண்ட்டே அடிச்சிருக்கோம். கடைசி பக்கத்துலையும் ஃப்ரண்ட்டு பக்கத்துலையும் இந்த நம்பருக்கு பற்றி நாங்கள் எழுதியிருக்கோம். நாங்கள் கண்டிப்பாக பிள்ளைகளை பொறுத்தவரைக்கும் எந்த ஒரு பயமும் உங்களுக்கு தேவையில்லை. அதே போன்று கல்வி பள்ளி கல்வி கொடுத்த நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நம்ம ஸ்கூலில் நடந்துருச்சு, இதை நம்ம வெளியில் சொன்னால் நம்ம ஸ்கூலோட பேர் கெட்டு போயிடுமோ, நம்ம வந்து அந்த கிரெடிபிலிட்டி போயிடுமோ தயவுசெய்து நினைக்கிறது. இப்போ ஒரு பிள்ளைக்கு நடந்தால் தயவுசெய்து வெளியில் வந்து நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் அதை மூடி மறைக்கின்ற வேலையை நீங்கள் செய்யாதீங்க. அப்படி நீங்கள் மூடி மறைக்காமல் நீங்கள் உண்மையை சொன்னீங்கன்னு சொன்னால் வெளிப்படைத்தன்மையோடு இந்த நிர்வாகம் இருக்குன்னு எங்களோட கூடுதல் நம்பிக்கை தான் உங்களுக்கு வருமே தவிர, நீங்கள் மூடி மறைக்கும் பொழுது தான் இவங்க ஏதோ தப்பு பண்ணுறாங்கப்பா எங்களோட எண்ணம் வரும். தயவுசெய்து நீங்களும் அதை செய்துவிடக்கூடாது என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.